குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சியினால விருச்சிகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ராகு கேதுன்னா யாரு என்ன அப்படிங்கிறதுனா நான் சின்ன விஷயத்தை மட்டும் பார்த்துடலாம், ரொம்ப டீப்பாக போகிறதில்ல. சின்ன விஷயம், ஆனால் முக்கியமான விஷயத்தை பார்த்துடலாம். ராகு கேது அப்படிங்கிறவங்க நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள். அவங்களுக்கு சொந்த வீடு கிடையாது, ஃபிசிக்கலாக பார்க்க முடியாது. அதே போல் எப்பவுமே ரிவர்ஸில் வரக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிற விஷயமெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அந்த ராகு என்ன செய்யுது நம்மளுடைய ஜாதகத்தில் அப்படிங்கும்போது, தந்தை வழி முன்னோர்கள் செய்த நல்ல கெட்ட விஷயங்களுக்கு உண்டான கர்மாவை நம்மளுக்கு எடுத்து கொண்டு வந்து ஊட்டக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது ராகு. இப்போ கேது தாய் வழி முன்னோர்கள் செய்யக்கூடிய நல்ல கெட்ட கர்மாக்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்துட்டா கேது. இது ஜனனகால ஜாதகத்தில் ராகு தசை கேது தசை புத்தி நடக்கும்போது அப்போ அந்த கர்மாவை அனுபவிச்சுட்டு போகலாம் இல்லையா? ஏன் கோச்சாரத்துக்கு இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஜனனகால ஜாதகத்தில் ராகு யார் நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க அல்லது கேது யார் நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க, யாருடைய ராசியில் அமர்ந்திருக்கிறாங்க, அந்த கிரகங்களுடைய நிலைப்பாட்டை பொறுத்து தரக்கூடிய பலாபலன் அப்படிங்கிறது மாறுபடும். ஆனால் கோச்சாரத்தில் கேது ராகுவினுடைய நகர்வு இதுதானா இதுதான், இப்படிதானா இப்படிதான். அங்கே எந்த கிரகம் இருந்தாலும் கிரகம் இல்லைனாலும் அந்த பாவத்துக்குள்ளே அந்த ராகுவோ கேதுவோ வரும்போதே அதுக்குண்டான வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுது, உறுதியாக நடக்கும் அது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். கோச்சாரத்தில் தான் அந்த ராகு கேதுக்கள் கர்ம பலனை கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கு. சுய கர்மா அப்படிங்கிறது சனி, முன்னோர்கள் வழி வரக்கூடிய கர்மா அப்படிங்கிறது ராகு கேதுக்கள் தான். இதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது இதற்கு முன்பு விருச்சக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பின்னோக்கி நகர்ந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே நேரத்தில் விருச்சக ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பத்தாம் இடமான சிம்ம ராசிக்குள்ள கண்ணிலிருந்து சிம்மத்துக்கு அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பயிற்சி ஆகுது. ராகு கேதுக்களுக்கு பார்வையுண்டு, இல்லை மூன்று ராசிகளை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு பவர் இருக்குது அப்படின்னு சொன்னோம். என்ன மூணு ராசிகள்னா மூணு ஏழு பதினொன்று. ராகு நின்ற வீட்டிலேருந்து மூணு ஏழு பதினொன்று கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம டீப்பராக இங்கே போகிறது கிடையாது. ராகு எந்த பாவத்தில் நிற்கிது, கேது எந்த பாவத்தில் நிற்கிது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம்.
ராகு விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். நான்காம் இடம் அப்படிங்கிறது வண்டி, வாகனம், வீடு, சொத்து சுகம், தாயார் சொல்லக்கூடியது. ஸோ இந்த இடத்துல ஒரு பாம்பு, ஒரு சர்ப்பம் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வீட்டுக்குள்ள பாம்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுதான் நாலாம் பாவம் வீடு, ராகு அப்படிங்கிறது சர்ப்பம். வீட்டுக்குள்ள சர்ப்பம் வந்தால் எப்படி இருக்கும்? வீட்டுக்குள்ள எப்படி இருக்கும்? ஒரே கலைபுரமா இருக்கும் இல்லையா? ஸோ அதே போலதான் வீட்டுக்குள்ள சர்ப்பம் வந்த மாதிரி உங்களுடைய மன அமைதி அப்படிங்கிறது இல்லாமல் பரபரப்பாக சுற்றிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை அது கொடுக்குது. அப்போது வீட்டுக்குள்ளே பாம்பு இருக்குன்னா என்ன பண்ணுவோம்? எல்லாம் வீட்டை விட்டு வெளியே வந்துடுவோம். சொந்த வீட்டை விட்டு, சொந்த இடத்த விட்டு வெளியே இருக்கிறதுக்கு தான் பிடிக்கும். வீட்டுக்கு வர்றதுக்கு சுத்தமாக பிடிக்காது. எதுக்குடா வீட்டுக்கு போகிறோம், எதுக்குடா அந்த நைட் ஆகுது, எதுக்குடா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை தான் இருக்கும். வீட்டுக்கு போனாலே ஏதோ ஒரு பிரச்சனை, சங்கடங்கள், சலிப்புகள். வீட்டில் போனால் நிம்மதி இருக்க மாட்டேங்குது சார், வீட்டை மாற்றிடலாமா, வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லை சார், வீட்டில் வேற என்னமோ இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரியான பயமெல்லாம் வந்துடும் இந்த காலகட்டம். வாடகை வீடோ லீஸுக்கு போனாலும் வீட்டை மாற்றிடலாம், சொந்த வீட்டுக்காரன் என்ன பண்ணுறது, முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரியான தோற்றம். அதே போல் தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுத்துருதுங்க. பாருங்க, ராகு கேதுங்கிறது பாவ கிரகங்கள். அவங்கள வச்சுட்டு சுத்தமாக நல்ல பலனை சொல்லணும் அப்படின்னா அது எப்படி முடியும்? பாவ கிரகங்கள்லாம் கஷ்டங்களை தான் கொடுக்கும். கஷ்டமும் நஷ்டமும் நன்மையும் தீமையும் கலந்து தான் வாழ்க்கை இல்லையா? ஸோ அப்போ ராகு நான்காம் பாவத்தில் இருந்தால் வண்டி வாகனத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும். எத்தனை தடவை போய் செலவு செஞ்சாலும் மறுபடியும் மறுபடியும் அதே பிரச்சனையை கொடுக்கும். நிறைய நண்பர்கள் நான்காம் இடத்துல ராகு இருக்கும்போது நான்காம் இடத்துல ராகு இருக்கும்போது வண்டி வாகனம் வாங்கிட்டு அதை எடுத்து பயன்படுத்த முடியாமல் கஷ்டப்பட்டுருக்கிறாங்க. வாங்கின வண்டியை சர்வீஸ் ஸ்டேஷனுக்கும் வீட்டுக்கும் கொண்டு போயிட்டு வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வாங்கின வண்டியில் ஒரு திருப்தியே கொடுக்காதுங்க அது. நான்காம் இடத்துல ராகுவோ கேதுவோ, முக்கியமாக ராகு இருந்ததுன்னா அதிகமாக ஆசைப்பட்டு கூட இருக்கணுங்க, அது இதுன்னு சொல்லி இந்த வண்டி நல்லா இருக்கு, அந்த வண்டி நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி அந்த வண்டி வாங்க வச்சிருவாங்க. வாங்க வச்சதுக்கப்புறம் அதில் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. எப்போ எப்படியாவது அந்த வண்டி மாற்றிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும்தான் கொடுக்கும். நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதில் இருக்காது. அப்போது வாகனத்தின் மீது விருப்பம் இருக்காது, பற்றுதல் இருக்காது. நிறைய நண்பர்களுக்கு வந்து லாங் டிராவல் போகும்போது வாகன விபத்துக்கள் எல்லாம் சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. டூ வீலரில் போனால் கூட ரொம்ப டைம் அதான் மன நிம்மதி கெட்டு போயிடுது இல்லையா? இப்போ வண்டி வாங்கினா ஓட்டுவோம், என்ன பண்ணுவோம், வேற எதையா அவனை நினச்சிட்டு போய் கீழே விழுந்துடுவோம். டூ வீலரில் கூட அந்த விபத்துக்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. சில நேரங்களில் வாகனத்தை சரியாக லாக் பண்ணாமையோ சைட் லாக் பண்ணாமையோ இல்லை காரையவே ஆட்டை போட்டு போயிடுறாங்க. அப்போ வாகனம் திருடு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் அந்த ராகு கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணும். ஏன்னா அங்கே ராகுவினுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரம் இருக்குது. அப்போது இது என்ன பண்ணுது அப்படின்னா, சதயத்தில் போகும்போது அந்த இடத்துக்கு வேற ஏதாவது கிரகம் இருந்து ராகுவோட தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா நம்ம வண்டி விட்டு போட்டு வேற வண்டி சாவி போட்டு எடுத்துட்டு வந்துடுவோம்.
நம்ம தெரியாம தான் பண்ணியிருப்போம், ஆனால் திருட்டு பழி வந்துடும். வீண் பழி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வாகனம் சந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல திறமசாலி தான் சாமி நீங்கள். எல்லா விதத்துலையும் எல்லாத்தையும் சமாளிக்க முடியுங்கனால நல்ல திறமை வாய்ந்த ஒரு நபர் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த திறமையை மற்றவங்க சோதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்காது. இவ்வளோதான் பண்ணியா, இவ்வளோதான் பண்ணியா, இவ்வளோதான் பண்ணியான்னு நம்மளாம் தரக்குறைவாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். உங்களுக்கு இருதயம் சார்ந்த மார்பு சார்ந்த விஷயங்களில் பயமும் பாதிப்பும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வயதுக்கு ஏற்றார் போல அது பயமா பாதிப்பா அப்படிங்கிறது முடிவு பண்ணிக்கணும். கேஸ் எல்லாம் அடைச்சதுன்னு சொல்லி போட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் வரைக்கும் போயிடக்கூடாது. ஹார்ட் அட்டாக் எல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. வெறும் பயம்தான், பயமே நம்ம மனசனை கொண்டு போடும். இது ஒரு கதை சொல்லணும்னா எப்படின்னா, ரெண்டு நபர்களுக்கு ரெண்டு கண்ணாடி கூண்டில் பாம்பை வச்சுட்டாங்க. அந்த பாம்பை வந்து ஒன்று வந்து பாம்பை விட்டு கொத்த சொல்லி விட்டாச்சு. ஆனால் அது பின்னூசில தான் குத்துனது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் பின்னூசில தான் குத்துனா ஒன்றும் ஆகாதான் அந்த பையன் நினச்சிட்டா. அப்படி இன்னொரு ஆளுக்கு வந்து பின்னூசில தான் குத்துச்சு, ஆனால் நாகபாம்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லிக்கிறாங்க. அந்த பயத்திலேயே அவன் செத்து போயிட்டான். அந்த பயத்திலேயே அந்த உடம்பு விஷத்தை உருவாக்கிறது. அப்போது எல்லா நோய்களுக்கு காரணம் பயம்தான். இந்த பயம் இந்த காலகட்டம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்க போகுது. முடிந்த அளவு யோகா, மெடிடேஷன் அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே போயிட்டு பயத்தை வெளியே தூக்கி போடுறதுக்கு பாருங்கள். வீட்டுக்குள்ளே பாம்பு வர்றது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அந்த காலகட்டம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாங்கினதை பெருசாக சர்வீஸ் எல்லாம் பண்ணாதீங்க. அதே போல் வீட்டு மராமத்து பணி செய்யணும், இடித்து வேலை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகாதீங்க. இந்த இந்த காலகட்டம் புதுசாக வீடு கட்டணுங்கிற எண்ணத்தையே விட்டுருங்க, மறந்துடுங்க. வீடு, நிலம், வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல எதுவுமே திருப்தி வராது. வேலையாட்கள் கரெக்டாக வரமாட்டாங்க. வேணுங்கிற மெட்டீரியல் கரெக்டாக கிடைக்காது. மெட்டீரியல் கிடைக்கும்போது வேலையால் இருக்க மாட்டான், வேலையால் இருக்கும்போது மெட்டீரியல் கிடைக்காது. இந்த மாதிரி ரொம்ப சிக்ஸாக்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் சொல்லுது. அப்போது வீடு, நிலம், சொத்து சம்மந்தமான விஷயங்கள் எந்த மாற்றமும் செய்யாதீங்க. சில பேர் இந்த காலகட்டம் தான் விவசாயத்தில் நிறைய இங்கே லோக்கலில் நடக்குதுன்னு தென்னம்புள்ள போடுவாங்க, வாழை போடுவாங்க. அப்படி வருடப்பயிர் போடும்போது இந்த ராகு நான்காம் இடத்துக்கும் நான்காம் அதிபதி கூடிய சம்மந்தப்பட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல விளைச்சலை கொடுக்காது, பெரிய நஷ்டத்தை கொடுத்துருது. என்னடா நம்மளுக்கு எது எது தொட்டாலும் நம்மளுடைய திறமைக்கே மரியாதை இல்லை, இவ்வளோ நாள் நம்ம என்ன வாழ்ந்தோம், என்ன பண்ணோம், பிடிச்சோம் அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தெளிவின்மை இருக்கிறதுனால எல்லாமே எதிர்மறையாகவே நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மனசு விட்டுருவாங்க. என்னத்தை போய் வாழ்ந்த, என்னத்தை போய் பண்ணோம் அப்படின்னு சொல்லி போட்டு வீட்டுக்கு வரக்கும் பிடிக்காது, யாரு கூடயும் பேச பிடிக்காது. தனிமையில் இருந்து தனிமையிலுமே வந்து தனிமையில் இருந்தால் சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா? தனிமையில் இருந்தாலுமே வா கஷ்டத்தை வெளிப்படுத்துறது யார்கிட்டையும் வெளிப்படுத்த தெரியாமல் தனிமையில் தனக்குத்தானே வெளிப்படுத்திட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளையெல்லாம் சொல்லுது. கண்டிப்பாக வீடு வாங்க விற்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது சார்ந்த விஷயங்கள் எதுவும் பண்ணாதீங்க. புதுசாக வாங்கினீங்கன்னா கூட அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை லீகல் பார்த்துட்டு அதெல்லாம் சரி செய்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டம் உங்களுடைய ஆரோக்கிய குறைபாடை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளை தரக்கூடிய அந்த மது மா மது அந்த புகையிலை சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் பழகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பிடிக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் இனிமேல் பண்ணாமல் இருந்துருவீங்க, அசால்ட்டாக விட்டுருவீங்க. யாரோ பண்ண விஷயங்களுக்கு நம்ம பழிகடா ஆயிடுவோம். சரிங்களா? யாரோ தப்பு பண்ணிட்டு போயிடுவாங்க, நம்மளை பிடிச்சி நீ தானே பண்ணேன்னு சொல்லி நம்மளை பிடிச்சி லாக் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளையெல்லாம் இது சொல்லுது. குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் படிப்பில் ஆர்வம் குறைஞ்சு போயிடும், விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும், படிக்கவே மாட்டாங்க, ஞாபக மருதி அதிகமாக இருக்குது, என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு நம்மகிட்டே ஓப்பனாகவே சொல்லுவாங்க. உறவினர்களையும் உறவுகளையும் வெறுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. ஏன்னா உறவுகளும் உறவினர்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டாங்க. யாராவது ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி உங்கள்கிட்ட நான் பேசுவாங்க, நடந்துக்குவாங்க. இப்போது என்னடா அது இவ்வளோ தூரம் நம்ம பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கோம், பிடிச்சிருக்கோம், நம்மகிட்டே நம்மளுக்கே எகெயின்ஸ்டாக நிற்கிறாங்களே, யாரோ மூணாவது மனுஷன் கஷ்டப்படுற மாதிரி நம்மளை பார்க்குறாங்களே, ஒரு கையில் காசு பணம் இருக்குது, கொஞ்சமாவது உதவி செய்யலாமே, நம்ம என்ன அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டோம், அவங்கள என்ன அப்படி கஷ்டப்படுத்திட்டோம், அவங்க கஷ்டப்படும் போது நம்ம போய் நின்னமே, காசு பணாலும் கொடுக்க வேணாம், அட்லீஸ்ட் ஆறுதலாக நாலு வார்த்தை பேசலாம் இல்லையா, அதுக்கு கூட உறவுகள் வர மாட்டேது, இனிமேல் இந்த உறவுகளே வேண்டாம், அந்த உறவினர்களே வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலைமை நம்மளுக்கு வந்துடும். யாரெல்லாம் முதல் திருமணம் பிரேக்கப் ஆகி செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் மறு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இது கண்டிப்பாக உண்டு பண்ணுது, கண்டிப்பாக உண்டு பண்ணுது. ஓகே, அதே போல் நல்ல திறம்பட செயல்படுறீங்க, அந்த திறமை அப்படிங்கிறது சோதிக்கப்பட்டுட்டே இருந்து கடைசியில் உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் ஃபைனலாக கிடைக்கும். ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை சந்திச்சதுக்கப்புறம் உங்கள் திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். டப்புன்னு ஒரு லிஃப்ட்டு, ப்ரொமோஷன், கவர்மெண்ட் மூலயமா ஏதாவது ஒரு உங்களுக்கு என்ன சொல்கிறது மானியம் கிடைக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் ஒரு நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைச்சிடும். பலன் கிடைக்காம போகிறதில்ல. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பலனை தராமல் போகிறதில்ல. உங்களை எந்த அளவுக்கு துன்புறுத்தணுமோ அந்த அளவுக்கு துன்புறுத்திட்டு கடைசியாக உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப்பை கொடுத்துட்டு போயிடுது. ஓகே, அதே போல் நல்ல வண்டி வாகனம், நம்ம எது குறைன்னு நினச்சோமோ, எதில் திருப்தி இல்லைன்னு நினச்சோமோ அதே மாதிரியான அந்த அதே வாகனம் உங்களுக்கு பின்னாட்களில் ஒரு பெரிய விபத்துலேருந்து உங்களை காப்பாற்றும். கடைசியில் ஐயோ கரெக்டான டைமில் இந்த வண்டி மட்டும் பிரேக் பிடிச்சி நிற்காம போயிருந்தது அப்படின்னா, ஐயோ ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நான் தப்பிச்சிட்டேன், இந்த வண்டி தான் எனக்கு தெய்வம் மாதிரி அப்படிங்கிற வார்த்தையும் கேட்க முடியும். கடைசியில் ராகுகேது பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி அந்த சம்பவங்கள் நடக்கும். லைட்டாக ஃப்ரீ பண்ணி விட்ருவாங்க. வீட்டின் மேலே கடன், சொத்தின் மேலே கடன் இதெல்லாம் வாங்காதீங்க, வாங்கினா லாக் ஆகிடுவீங்க. இந்த காலகட்டம் வேண்டாம். ஓகே, இப்போது நான்காம் இடத்துல ராகு இருந்து இத்தனை விஷயங்களை செய்து அதே போல் பத்தாம் இடத்துல கேது போயாச்சு அப்படிங்கும்போது அங்கேயே ஒரு சில விஷயங்கள் இருக்குது இல்லையா? இந்த பத்தாம் இடத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பத்தாம் இடத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லதா சார் அப்படின்னா கண்டிப்பாக நான் நல்லது அப்படின்னு சொல்லவே மாட்டேன். காரணம் என்னன்னா கேது எதையுமே சுருக்கக்கூடிய கிரகம். அது போய் தொழில் ஸ்தானத்தில் போய் உட்காருது, ஜீவனஸ்தானத்தில் போய் உட்காருது. தனுசு ராசி என்பவர்கள்ட்ட கேட்டு பாருங்க, கடந்த ஒன்றரை வருஷம் அவங்களுக்கு தொழில் எப்படி இருந்தது அப்படின்னு.
வாய் விட்டு சொல்ல முடியாத கஷ்டங்கள் நிறைய அவங்க மனசுக்குள்ள இருக்கும். அதே போல் இப்போ விருச்சிக ராசிக்கு அப்படி வருதா சார் அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஏன்னா தனுசு ராசிக்கு கேது நின்ன வீடு பாதகாதிபதியினுடைய வீடு, புதனோட வீடு. அதனால பாதிப்பை ஹெவியாக கொடுத்தாரு. இப்போ விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போறாரு, அது சூரியனுடைய வீடு. இப்போ அங்கே பாதிப்புகள் ஏதாவது இருக்குமான்னு கேட்டால் பெருசாக இல்லை அப்படிங்கிறத சொல்லணும். இருந்தாலும் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள், வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் தொழிலை விரிவுபடுத்துவேன், நான் தொழிலை பெரிய ஆள் ஆயிருக்காயிட்டுருவேன், நான் அம்பானி ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலை செய்தீங்கனாலும் அது இருக்கிற தொழிலை மீண்டும் சுருக்குவதற்கு தயாராகி விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்போ பத்து பக்கம் பிரான்ச் இருக்குது சார் எனக்கு, ம் மொபைல் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வச்சிருக்கேன், பத்து பக்கம் பிரான்ச் இருக்குது எனக்கு, எல்லாமே அண்டர் கண்ட்ரோல், என்னோட கண்ட்ரோலில் இருக்குது. இன்னும் ரெண்டு பக்கம் போடலான் இருக்கிறேன்னு முடிவு பண்ணீங்கன்னா பத்து அஞ்சாயிடும், அந்த அஞ்சு ஒன்றும் ஆயிடும். இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே எல்லாம் நடந்துடும். எனக்கு பத்து இருக்குது சார், இதை எப்படியாவது காப்பாற்றிக்கிட்டா போதும், பத்தாம் இடத்துல வேற கேது வர்றாரு, இது எப்படியாவது காப்பாற்றிக்கிட்டா போதும், முடிஞ்ச அளவுக்கு தானே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண பார்க்குறேன். சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணலனாலும் நஷ்டம் இல்லாமல் ரன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த மனநிலைமை இருந்துன்னா அந்த பத்து உங்கள் கையை கைக்குள்ளேயே இருக்கும், பெரிய பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தொழில் ரீதியாக அதிக ஆசைகளையும் அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் இந்த ஒன்றரை வருஷத்துக்கு கலட்டி வச்சிருங்க. அப்படி ஏதாவது எக்ஸஸாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு தயாராகி விட்டது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது விளையாட்டில் கண்டிப்பாக நடக்கும். சப்போஸ் உங்களுடைய துரதிருஷ்டம் உங்களுடைய ஜாதகத்தில் கேதுவனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது அஸ்வினி மக மூலத்தில் எந்த கிரகணம் தசாபுத்தி நடத்தினாலும் இது கண்டிப்பாக நடக்கும். நம்ம போட்ட திட்டங்கள் எல்லாமே நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக மாறிட்டு இருக்கும். ஒரு பக்கம் சம்பாதிக்க முடியும், லாபம் வரும், தொழில் சார்ந்த திட்டங்கள் போ போட்டு போட்டு தானே ஒன்றா டெவலப் பண்ணுவோம். அது எல்லாமே நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக மாறிட்டு இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும். பத்து ரூபா லாபம் வரும்னு நினைப்போம், இருபது ரூபா நஷ்டமாயிடும். புரியுதுங்களா? அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துலையுமே நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரி இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் வரும். அதே நேரத்தில் மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும், மாமியாருக்கு கண்டம் அப்படிங்கிறது உண்டு, அவங்களுக்கு ஆயுள் தொந்தரவே கொடுக்குது. சரிங்களா? அப்போது மேலதிகாரிகள் நம்மளுக்கு எகென்ஸ்டாக இருக்கிறாங்கன்னா நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்கும். அதுக்காக பதவி உயர்வுக்காக கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உண்டாகுது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது பதவி உயர்வை கொடுத்துருவாங்க. அதே நேரத்தில் வழக்கமாக கிடைக்கக்கூடிய சலுகைகள், ஒரு டூ வீலரோ ஒரு காரோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சலுகைகள் கிடைக்குமோ சலுகையை கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா கம்பெனியே அந்த சூழ்நிலையில் போயிட்டு இருக்கும், அவங்களால நிறைய ஆஃபர் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. வேலையில் நீங்கள் இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பேர் புகழ் அந்த வச்சுருந்தீங்களோ அதில் எல்லாம் கொஞ்சம் குறை இருக்கிற மாதிரி காட்டும். இந்த நிலாவை தூரம் தூரமாக இருந்து பார்த்தோம்னா நல்லா அழகாக தெரியும், பக்கம் போய் பார்த்தா பூரா குழி குழியாக இருக்கிற மாதிரி சொன்னது இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிட்ட வந்து உங்களை வாட்ச் பண்ணுவாங்க இந்த காலகட்டம் வேலையில் தொழிலில். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம், பயணங்களால் பிரச்சனைகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. பத்தாம் இடத்துல கேது இருந்ததுன்னா முக்கியமாக வேலைக்கு போகிறவங்க கூட எப்படியோ வச்சு சமாளிச்சுக்கலாங்க. சுயதொழில் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பத்தாம் இடத்துக்கு கேது கண்டிப்பாக தொழிலை சுருக்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சிடும். ஓகே, நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் சர்ப வழிபாடு பண்ணுங்க. முருகனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் சுத்தமாக உங்களுக்கு வராமல் சர்ப வழிபாடும் முருக வழிபாடும் உங்களுக்கு காப்பாற்றும். மேலும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் ராகு கேதுக்கள் நன்மையே செய்யட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.